புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விஜய் த்ரிஷாவுடைய விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் தற்போது புயலை கிளப்பி இருக்கின்றது. தமிழக பாஜக தலைவர் நயினார் அவர்கள் போட்ட குண்டு தான் பார்த்தீங்கன்னா இதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. நயினார் அவர்கள் விஜய் குறித்தும் த்ரிஷா குறித்தும் தப்பாக பேசியிருந்தார். அவர் எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ற மாதிரி பலரும் பொங்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில் விஜய் த்ரிஷா பற்றி செய்திகள் வருவது, கிசுகிசுக்கள் வருவது இது புதுசு கிடையாது. இதற்கு முன்னாடி பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது. விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? இல்லை அப்படி என்னதான் தொடர்பு? எதற்காக விஜயையும் த்ரிஷாவையும் அடிக்கடி தொடர்பு படுத்தி பேசி கொண்டிருக்காங்க அப்படின்ட்டு இதுவரை வெளிவராத பல ரகசியங்களை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி நடிகர் விஜய் அவர்களை பிடிச்சவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் அப்படி என்ன தொடர்பு? கிசு கிசு தானா? இதெல்லாம் வதந்தி தானா அல்லது உண்மைதானா அப்படின்னுட்டு பார்க்கும்போது முதல்ல இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, சேலம் மாவட்டத்தில் நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக அப்படின்னு மூன்று கட்சிகளையுமே கட்டம் கட்டி விமர்சித்து பேசியிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருந்தார்னா, பாவம் விஜய்க்கு எதுவுமே தெரியாது, அனுபவமே இல்லாதவர். விஜய் முதல்ல வீட்டில் இருந்து வெளியில வரணும். ஆனா முக்கியமா திரிஷா கிட்ட இருந்து வெளியில வந்தாதான் எல்லாமே நடக்கும், குடும்பத்தோட நல் உறவு வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இதுதான் மிக பெரும் புயலை கிளப்பி இருக்கின்றது. மிக முக்கியமாக விஜயின் அரசியல் வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். ஏன்னா விஜய் மற்றும் த்ரிஷா பற்றி இப்போ மட்டும் இந்த செய்தி வரலை, இதுக்கு முன்னாடி பல செய்திகள் விஜய் பற்றியும் த்ரிஷா பற்றியும் வந்திருக்கின்றது. குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஒன்றாக விமானத்தில் பயணம் செய்தது, அதன் பிறகு விஜய் இருந்த அலுவலகத்துக்கு மேலே இருந்த வீட்டில் த்ரிஷா வாடகைக்கு இருந்தது, அப்படி இப்படின்னு பல செய்திகள் அப்பப்போ வெளியாகி கொண்டு தான் இருக்கு. விஜயின் சொந்த வாழ்க்கை குறித்தும் நடிகை த்ரிஷா பற்றியும் நயினார் நாகேந்திரன் பேசியிருந்தது தாவேக்காவினர் இடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. த்ரிஷாவுக்கும் மிக பெரும் அசிங்கமா போச்சு குமார் அப்படின்ற வகையில தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்திற்கு பிறகு நடிகை திரிஷா அவர்களும் நயினார் நாகேந்திரனுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க ஒரு அறிக்கை வெளியிட்டு. அந்த அறிக்கையில் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அடுத்ததாக பார்க்கலாம். மிக முக்கியமாக நாம் பார்க்க போகிறது, இதுக்கு முன்னாடி என்னென்ன கிசுகிசு வந்தது இவங்களை பற்றி, ஏன் இவங்களை அதாவது விஜயும் திரிஷாவும் இணைத்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு பார்க்கும்போது பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றது, பல ரகசியங்களும் புதைந்திருக்கின்றது. நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஜோடி சேர்ந்த நடிகைகளில் ஒருத்தவங்க தான் இந்த திரிஷா. கில்லி, ஆதி, திருப்பாச்சி, குருவி, லியோ அப்படின்ட்டு இது வரைக்கும் விஜய் கூட 5 படங்களில் இணைந்து நடித்திருக்காங்க. இதில் குருவி படத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் கழித்து தான் விஜயும் திரிஷாவும் இணைந்து நடித்தாங்க. அந்த படம் தான் லியோ. இவங்க இருவர் குறித்தும் அடிக்கடி சில கிசுகிசுக்கள் வெளியாகி கொண்டு தான் இருக்கின்றது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதற்கு ஏற்றார் போல திரிஷாவும் விஜய் பற்றி அடிக்கடி இது அப்படி கிடையாது, அது இப்படி கிடையாது, அவர் அப்படி இல்லை, நான் இப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததும் பல பேட்டிகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு முறை விஜய் பற்றி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நானும் விஜயும் இதுவரை பல படங்களில் இணைந்து நடிச்சிருக்கோம், ஆனால் கில்லி படத்திற்கு முன்னாடி நாங்கள் இருவரும் அப்படியெல்லாம் இல்லை, அனைவரும் சொல்வது போல விஜய் ரொம்பவும் அமைதியான ஒரு நபர், கில்லி படத்திற்கு பின்னாடி நாங்கள் நல்ல நண்பர்களாக மாறி இருக்கோம் அப்படின்ற மாதிரி திரிஷாவே அவங்களுடைய வாயால் சொல்லியிருக்காங்க. அந்த லியோ படத்தில் லிப்லாக் சீனெல்லாம் இருந்தது இவங்களுடைய இந்த கிசுகிசுக்கு மேலும் விறுவிறுப்பூட்டியது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதை பார்த்த பலரும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் ஏன் இணைஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது பழக்கம் இருக்கா, திரிஷாவுக்கும் விஜய்க்கும் என்ன பழக்கம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்துக்கு நடிகர் விஜயும் திரிஷாவும் தனி விமானத்தில் கோவாவுக்கு போனது தான் பெரும் சர்ச்சையையும் மிக பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருந்தது. ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு இந்த மாதிரி பொண்டாட்டி பிள்ளைய கூட்டுட்டு போகாத ஒரு நடிகை கூட அதுவும் தனி விமானத்தில் போறாரே அப்படின்னுட்டு விஜய் மீது சந்தேகம் வரவும், விஜய் மீது ஒரு அவப்பெயர் ஏற்படவும் அந்த சம்பவம் மிக பெரும் காரணமாயிடுச்சு. ஏற்கனவே அரசியல், அதாவது விஜய் எந்தெந்த அரசியல் கட்சியெல்லாம் எதிர்த்திருக்காரோ அந்த அரசியல் கட்சியினர் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தீனி போடக்கூடிய வகையில் விஜயும் திரிஷாவும் தனி விமானத்தில் போன சம்பவத்தை வச்சு அப்போதே இவங்களுக்குள்ளார பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போவே பலருமே பார்த்தீங்கன்னா திரிஷாவும் விஜயும் டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திரிஷாவால தான் விஜயும் அவருடைய மனைவி சங்கீதாவும் பிரிந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலும் பரவியது. என்ன காரணம்னா விஜயும் திரிஷாவும் பழக்கத்தில் இருக்காங்க. அதனால தான் சமீபத்தில் ஆடியோ லான்ச் எதிலையும் விஜயின் மனைவி சங்கீதா கலந்து கொள்ளவே இல்லை, அவருடைய மகனும் கலந்து கொள்ளலை, அவங்களுக்குள்ளார பிரச்சனை, இதற்கு திரிஷா தான் காரணம் அப்படின்னுட்டு செய்திகள் பல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு நிலையில நயினார் நாகேந்திரன் சொன்ன இந்த விஷயத்தை திரைப்பட விமர்சகர் அந்தணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திரிஷா விவகாரம் தொடர்பாக விஜய் மட்டும் என்ன புனிதரா அப்படின்ற வகையில் அவர் பேசியிருப்பது திரிஷாவுக்கும் விஜய்க்கும் பழக்கம் இருக்குதா அப்படின்ற மாதிரி பலரும் விமர்சிப்பதற்கு ஏற்றார் போல அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்தணன் என்ன சொன்னார்னா, ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தார் அப்படின்றதுக்காக அவரை மனிதர் இல்லாதது போல பார்க்க முடியாது. அரசியலில் இருக்கும் பல தலைவர்களுக்கு அவரவர் வாழ்க்கையில பல விஷயங்கள் இருந்திருக்கின்றது. அப்படி இருக்கும்போது விஜய் மட்டும் புனிதமான ஒரு உருவம் போல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது சரியா அப்படின்ற மாதிரி அந்தணன் பேசியிருந்தாரு. இவர் இப்படி ஏன் பேசுறாரு? நேரடியா ரெண்டு பேருக்கும் தொடர்பு இல்லை, ரெண்டு பேருக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். இல்லை அந்த விஷயத்தை பற்றி பேசாம இருக்கலாம். ஆனா அரசியல் தலைவர் பலருடைய வாழ்க்கையில பல விஷயம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் மட்டும் என்ன புனிதமான ஒருத்தரா அப்படின்னுட்டு கேட்டிருப்பது ஏதோ சரியா படலை அப்படின்ற மாதிரி பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்தணனுடைய இந்த பேச்சு நேரடியா விஜய் திரிஷா உறவை உறுதி செய்வது போல இல்லாவிட்டாலும் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலோடு சேர்த்து இழுத்து வருவது நியாயமா அப்படின்ற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்றதற்காக இரண்டு பேருக்கும் பழக்கம் இருக்கு அப்படின்றத தான் இவர் வெளிப்படையா சொல்லாம உள்குத்தா சொல்லியிருக்கிறாரு, மறைமுகமா சொல்றாரு அப்படின்ற மாதிரியும் பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் மற்றும் திரிஷா இடையே பழக்கம் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய வகையில இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு நடிகர் விஜய் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாளான ஜூன் 23ஆம் தேதியில நடிகை திரிஷா அவர்கள் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்து அவருடன் எடுத்த ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. இந்த புகைப்படம் இதுவரை இணையத்துல வெளியாகாத ஒரு புகைப்படம் அப்படின்றதுனால அந்த புகைப்படம் குறித்து பல்வேறு தகவல்கள் அப்போது வெளியாகி கொண்டே இருந்தது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது பலருக்கும் தெரியாத விஷயம்னே சொல்லலாம்.
திரிஷா அவர்கள் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போவதாகவும் அப்போது பேச்சுகள் வெளியானது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை அப்படின்னாலும் சினிமா வட்டாரத்தில் இப்போது இதுதான் தற்போது மிக பெரும் பேசுபொருளாகி இருக்கின்றது. தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடன் விருது பெறும்போது எடுத்த புகைப்படத்தை திரிஷா தன்னுடைய முகப்பு பக்கத்தில் அட்டைப்படமாக அப்போது வைத்திருந்தாங்க. விஜயின் அலுவலகம் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் திரிஷா வீடு ஒன்றை வாங்கி இருப்பதாகவோ இதற்கு காரணமாக அப்போது சொல்லப்பட்டது. இப்படி பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா திரிஷா மற்றும் நடிகர் விஜய் அவர்கள் இடையே பழக்கம் இருக்கு அப்படின்றதற்கு ஆதாரமாக உதாரணமாக பல சம்பவங்கள் அடிக்கடி கிட்டத்தட்ட பல வருடங்களாகவே இவங்களை பற்றி செய்திகள் வெளியாகி கொண்டுதான் இருக்கு. அதற்கு ஏற்றார் போலதான் இவங்களுடைய நடவடிக்கையும் இருந்திருக்கின்றது அப்படின்றத தான் இதுவரைக்கும் நாம பார்த்தோம். சரி, நயினார் நாகேந்திரன் பேசினதுக்கு திரிஷா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையில ரொம்ப அருவருப்பான தரம் தாழ்ந்து கருத்தை வெளியிடுறாரு. மாநிலத்தில் உயரிய அரசியல் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளவு மோசமான கருத்தை வெளியிட்டிருப்பது பொருத்தமானதாக இல்லை, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் பண்ணது சரியில்லை, அப்படி இப்படின்னு வெளியிட்டாங்களே தவிர ஒரு அவதூறு வழக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு வழக்கை அவர் மீது போட்டிருக்கலாமே, ஏன் போட முடியல? இதற்கு முன்னாடி திரிஷாவை பற்றி கூவத்தூர் விவகாரம் நடந்தபோது அவர் திரிஷா பெயரை சொல்லிட்டாரு. அதற்காக பார்த்தீங்கன்னா வழக்கெல்லாம் போட்டாங்க. அப்புறம் மன்சூர் அலிகான் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்தாங்க திரிஷா. ஆனா இப்படி வெட்ட வெளியா நயினார் நாகேந்திரன் இப்படி வெட்ட வெளியா திரிஷாவை ரொம்ப அசிங்கமா பேசியிருப்பது அவங்களுக்கு பெருசா படலை போகிற பெருசா படலையா இல்லை ஒரு மாநிலத்தினுடைய முக்கிய கட்சியில இருக்கிறாரு, அவர் மீது கேஸு போட்டால் என்ன நடக்க போகுது, கேஸு போட்டால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்ற பயம் கூட இருக்கலாம். அதனாலையும் தவிர்த்து இருக்கலாம். சரி, ரைட்டு, அதை உள்ளாரெல்லாம் நம்ம போக தேவையில்ல. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி பல சம்பவங்கள் விஜய் அவர்களுக்கும் திரிஷாவுக்கும் நடந்திருக்கின்றது. பொது வெளியில நடக்குது, இதை பல பேர் பார்த்துருக்காங்க, அதை வச்சு அவர் சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் சம்பவங்கள் நடந்திருப்பதை பார்த்து நம்மளால ஊகிக்க முடியுது. சரி, ரைட்டு, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. இந்த சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் திரிஷா பற்றிய இந்த பழக்கத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.